ஆந்திர மாநிலம் கண்டலேறு அணையில் போதிய நீர் இருப்பு உள்ளதால் ஏற்கனவே ஒப்புக்கொள்ளப்பட்டபடி அணையில் இருந்து சென்னைக்கு உடனடியாக தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என அம்மாநில முதலமைச்சருக்கு தமிழக முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் கடிதம் எழுதியுள்ளார். தமிழக முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் இன்று ஆந்திர முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடுவுக்கு எழுதியுள்ள கடிதத்தில், சென்னை நகருக்கு குடிநீர் வழங்கும் ஏரிகளில் போதிய தண்ணீர் இல்லாததால் நகரின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய கிருஷ்ணா நீரை திறந்துவிட ஆந்திர முதலமைச்சர் உடனடியாக தனிப்பட்ட முறையில் தலையிட வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் தேதி ஆந்திரா மற்றும் தமிழ்நாடு அரசுகளுக்கு இடையே கையெழுத்தான ஒப்பந்தத்தின்படி கண்டலேறு அணையில் இருந்து சென்னைக்கு ஆண்டொன்றுக்கு பன்னிரண்டு டிஎம்சி அடி தண்ணீர் வழங்க வேண்டும். இரண்டு கட்டங்களாக இந்த தண்ணீரை திறந்துவிட வேண்டும். ஜூலை மாதம் முதல் அக்டோபர் மாதம் வரை எட்டு டிஎம்சி அடியும், ஜனவரி மாதம் முதல் ஏப்ரல் மாதம் வரை மேலும் நான்கு டிஎம்சி அடியும் தண்ணீர் திறக்கப்பட வேண்டும். ஆனால் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை தமிழக எல்லையில் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது ஒன்பது டிஎம்சி அடி தண்ணீர் மட்டுமே கிடைத்துள்ளது என முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஐந்தாம் தேதி நிலவரப்படி கண்டலேறு அணையில் பதிமூன்று புள்ளி ஐந்து மூன்று டிஎம்சி அடி தண்ணீர் இருப்பதாக தெரிய வந்துள்ளதாகவும், எனவே சென்னை நகருக்கு கண்டலேறு அணையில் இருந்து தண்ணீர் திறந்துவிடும் நிலையில் ஆந்திர மாநிலம் உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், இந்த சூழ்நிலையில் ஆந்திர முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடு இப்பிரச்சனையில் நேரடியாக தலையிட்டு கண்டலேறு அணையில் இருந்து ஒப்புக்கொள்ளப்பட்ட அளவில் தமிழக எல்லைக்கு தண்ணீர் கிடைக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். இதுகுறித்து ஆந்திர முதலமைச்சரிடமிருந்து உடனடியாக பதில் கிடைக்கும் என எதிர்பார்ப்பதாகவும் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் குறிப்பிட்டுள்ளார்.